அமைச்சர் அவர்களே, இந்த எங்களுடைய ஊடகம் என்பது அது அரசியல்வாதிகளாக இருக்கலாம், அரசாங்கமாக இருக்கலாம், பொதுவான வியாபாரங்களாக இருக்கலாம். இந்த ஊடகத்துறை என்பது இன்றியமையாத ஒரு விடயமாக இருக்கிறது. ஆகவே நாங்கள் செய்கின்ற ஒரு வேலையை சரியான மக்களிடம் கொண்டு செல்லுகின்ற பொறுப்பை இந்த ஊடகத்துறை எடுத்திருக்கிறது. இதிலே சரியான விடயங்களை செய்கின்ற ஊடகங்களும் இருக்கிறது. ஆனால் பொய் பொய் கூறுகிற ஒருவரை வீழ்த்துகின்ற செயல்பாட்டை செய்கின்ற ஊடகங்களும் இருக்கிறது. இதிலே இனங்கண்டு அமைச்சர் அவர்களே, இந்த ஊடகவியலாளருக்கு பல பிரச்சனைகள் இருக்கிறது. அவர்களுக்கு வீட்டு திட்டம் இல்லை, அவர்களுக்கு நிரந்தர வருமானமாக, அதாவது இவ்வளவு சம்பளம் என்றொரு முறையான சம்பளங்கள் இல்லை, ஏற்ற இறக்கத்தோடு அந்த சம்பளங்கள் வருகிறது. அதைவிட அவர்களுடைய இந்த ஓய்வூதியம் அதுவும் மறக்கப்பட்டிருக்கிறது. இந்த இந்த ஊடகவியலாளர் தங்களுடைய வங்கியிலே சென்று இந்த ஊடக துறையிலே இருக்கிறேன், எனக்கு ஒரு லோனை எடுப்பதற்கு கேட்கின்ற போது அது மறுக்கப்படுகிறது. எனக்கு இந்த அரசாங்கத்தின் மீது ஒரு விடயத்தை நான் ஒரு சொல்லியாக வேண்டும். இந்த அடிப்படை மக்கள் மத்தியில் இருந்து வந்திருக்கின்ற ஒரு அரசாங்கம், அடிப்படை மக்களுடைய தேவைகளை கண்டிருக்கின்ற ஒவ்வொருவரும், இங்கே இருக்கின்ற ஒவ்வொருவரும் அதை உணர்ந்த அரசாங்கம் என்றபடியால் இந்த ஊடகத்துறையிலே நீங்கள் சரியான ஒரு கவனத்தை நீங்கள் எடுக்க வேண்டும் என்று இச்சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக சுகாதாரத்துறை, மன்னார், முல்லைத்தீவு இந்த இரண்டு எங்களை வன்னி மாவட்டத்தை பொறுத்த மட்டிலே போரால் பாதிக்கப்பட்டு உள ரீதியான பாதிப்புக்குள்ளான மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய பிரதேசத்திலே இந்த வைத்தியசாலையினுடைய செயல்பாடுகள் மந்தகதியிலே இருப்பதை அமைச்சர் அவர்களும் உணர்ந்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக முல்லைத்தீவு, மன்னாரை போன்ற எங்களுடைய பிரதேசத்திலே இந்த ஆதார வைத்தியசாலை, ஒரு மாவட்டத்துக்கு இருக்கின்ற ஆதார வைத்தியசாலை, அது ஒரு மக்களுடைய, அதாவது எந்த பிரியோசனமும் அதை என்னத்தை சொல்லுவது ஒன்றுமே இல்லாத ஒரு நிலையிலே தான் அந்த அரச அதிகாரிகள், வைத்தியர்கள், தாதிமார்கள், அங்கே வேலை செய்கின்றவர்கள் மிக த அர்ப்பணிப்போடு செய்கின்ற ஒரு நிலைதான் முல்லைத்தீவிலும் மன்னாரிலும் இருக்கிறது. அமைச்சர் அவர்களே, இந்த விடயத்திலே ஆளணி பற்றாக்குறையை சொல்வதா அல்லது கட்டிட பற்றாக்குறையை சொல்வதா அல்லது முக்கியமான இயந்திரங்கள் இல்லாததை சொல்வதா? ஒன்றுமே இல்லை அமைச்சர் அவர்களே. இந்த மன்னார் முல்லைத்தீவை பொறுத்தமட்டிலே எங்களுடைய, அதாவது எந்த அரசாங்கம் இருந்தால் நீங்கள் மன்னாருக்கு வந்திருக்கிறீர்கள், இனியும் வர வேண்டும், முல்லைத்தீவுக்கும் மன்னாருக்கும் வர வேண்டும் என்று நான் கோரிக்கை விடுகின்றேன். அது உயர்ஸ்தானியர் ஆலயமாக இருக்கலாம் அல்லது எந்த அரசாங்கமாக இருக்கலாம், இந்த வன்னிக்குள் வருவது என்பது கஷ்டமாக இருக்கிறது அவர்களுக்கு. இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் அங்கேதான் இருக்கிறார்கள். ஆகவே அங்கே வந்து பார்க்கின்ற ஒரு முறை ஏனையின் பாதையால் யாழ்ப்பாணம் போகிறது தான் அவர்களுக்கு ஈஸியாக இருக்கிறது. அது நான் இந்த சபையிலே சொல்லுகிறேன், உயர் ஸ்தானிகர்கள் கூட ஒரு சில உயர்ஸ்தானிகளை தவிர இந்த வன்னி மாவட்டத்திலே வருவது வரு வருகை என்பது மிக குறைவாக இருக்கிறது. அதே போல அமைச்சர்களும், இந்த அரசாங்கத்தின் அமைச்சர்கள் அத்தனை பேரும் நீங்கள் வருகிறீர்கள், இப்பொழுது அது தெரிகிறது, ஆனால் எங்களுக்கு தெரியவில்லை, ஆனால் நீங்கள் வர வேண்டும், எங்களுடைய அந்த வன்னி பிரதேசத்தை கவனத்தில் எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அமைச்சர் அவர்களே, இந்த மனித வளத்தை எடுத்துக்கொண்டு போனால் முதலாவது மயக்கவியல் நிபுணர், இது ஏற்கனவே நான் பேசியிருந்தேன். இந்த நிபுணர்கள் மாற்றப்பட்டு இரண்டு இடங்களில் இருக்கிறார்கள், அவர்களுக்கு மாற்றம் கிடைத்திருக்கிறது, இன்னும் போகவில்லை. முதலாவது எம்டிடி சில்வா அம்பாறையில் இருக்கிறார். அடுத்தது டாக்டர் டி கே ஆர் கனக் கண்ணங்கரா கனங்கரா எம்பலப்பட்டியாவில் இருக்கிறார், இற்ற வரைக்கும் போகவில்லை. எங்களுடைய முல்லைத்தீவு, மன்னார் போன்ற இடங்களிலே ஆம்புலன்ஸ் பற்றாக்குறை இருக்கிறது. இங்கே கர்ப்பிணி தாய்மார்களை அங்கு சென்று அந்த அவர்களுடைய குழந்தை பேரை செய்வதற்கு யாழ்ப்பாணம் அனுப்ப வேண்டி இருக்கிறது, மன்னார் வவுனியா அனுப்ப வேண்டி இருக்கு. யாழ்ப்பாணம் செல்வதாக இருந்தால் ஒன்றரை மணித்தியாலம் ரெண்டு மணித்தியாலம் செல்லும் அமைச்சர் அவர்களே, தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, அவர்களுடைய நிலை என்ன? ஆகவே அங்கே அந்த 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 மாவட்டங்களில் தான் நீங்கள் உங்களுடைய கவனத்தை செலுத்த வேண்டும். இந்த டிரான்ஸ்ஃபர் செய்யப்பட்டவர்கள் இன்னும் போய் செய்ய இன்னும் போய் அங்கே இருக்கவில்லை. ஆனால் வைத்திய நிபுணர்கள், இந்த ஆபரேஷன் செய்கின்ற வைத்திய நிபுணர்கள் அங்கே இருக்கிறார்கள், சும்மா இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இதிலே கவனத்தில் எடுங்கள். அமைச்சர் அவர்கள், நீங்கள் சொன்னீர்கள், போன முறை மன்னாருக்கு வந்த நேரம் சி சிடிசி ஸ்கேன் ஒன்றை தருவதாக சொல்லியிருந்தீர்கள். மன்னாரிலே அது வந்து போகிறது, வந்து போகிறது. கட்டிடம் இருக்கிறது, ஆனால் மிஷின் இல்லை. நீங்கள் உத்தரவாதம் அளித்திருக்கிறீர்கள் அதை தரு பெற்று தருவதாக. ஆகவே இந்த அதையும் தந்து எங்களுடைய அடிப்படை தேவைகளை முல்லைத்தீவு மன்னாரிலே நீங்கள் உங்களுடைய கவனத்தை எடுக்க வேண்டும். உண்மையிலே நான் பாராட்டுகின்றேன் எங்களுடைய வைத்தியர்கள், தாதிமார்கள், எங்களுடைய அந்த ஊழியர்களை. உண்மையிலே மன்னார் வைத்தியசாலையிலே எங்களுடைய மக்கள் போவதற்கு தயங்குகிறார்கள். அங்கே உள்ளே போனால் வெளியிலே பிரேதமாக உயிரற்ற உடலாக வரும் வந்து விடுவோம் என்ற அவநம்பிக்கை இருக்கிறது எங்களுடைய மன்னார் மாவட்டத்தின் வைத்தியசாலை. ஏதாவது நடந்துவிட்டால் எங்களுடைய வைத்தியர்களை எங்களுடைய மக்கள் சூழுகிறார்கள். இந்த தவறு நடந்தது பிழை என்று சொல்லுகிறார்கள். ஆனால் எந்த ஒரு அடிப்படை தேவையும் இல்லாத ஒரு நிலையிலே இருக்கின்ற முல்லைத்தீவு மன்னார் வைத்தியசாலையிலே எப்படி அவர்கள் தங்களுடைய கடமையை செய்ய முடியும்? உள ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கிறார். என்னை பொறுத்தமட்டிலே நான் இன்னொரு நன்றியை சொல்ல வேண்டும். தென்னிலங்கையில் இருந்து தமிழ் தெரியாத சிங்கள வைத்தியர்கள் மனமாற செல்லுகிறார்கள். ஆனால் தமிழ் வைத்தியர்கள் தங்களுடைய பல்கலைக்கழகம் முடிந்த பின்பு வெளிநாட்டுக்கு செல்லுகிறார்கள். அந்த வகையிலே உண்மையிலே சிங்கள வைத்தியர்களை, தாதிமார்களை நான் பாராட்டுகின்றேன். ஆனால் மன்னாரை பொறுத்தமட்டிலே அமைச்சர் அவர்களே, இந்த வறுமை கோட்டுக்கு கீழ் இருக்கிற வைத்தியசாலையாக அது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இங்கே போகின்ற வைத்தியர்கள் அங்கே போன உடனே ஆறு மாசத்திலோ ஒரு வருஷத்திலோ திருப்பி வருகின்ற அந்த சந்தர்ப்பங்கள் மன்னாரிலே இருக்கிறது. ஆகவே இந்த அந்த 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 கஷ்ட பிரதேசத்தில் இருந்து அந்த வைத்தியசாலை நீக்கப்படுகின்ற போதுதான் நிரந்தரமான வைத்தியர்கள் அங்கே இருப்பார்கள். மாற்றம் கேட்பதற்காக அவர்கள் செல்லுகிறார்கள். உடனடியாக மாற்றத்தை எடுத்துக்கொண்டு தங்களுடைய விருப்பமான இடங்களுக்கு போகின்ற வாய்ப்பை அவர்கள் கருதுகிறார்கள். ஆகவே அமைச்சர் அவர்களை இதிலே நீங்கள் சரியான கவனத்தை எடுக்க வேண்டும் என்று நான் சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, இந்தியா உதவி உதவி செய்தது முல்லைத்தீவு முல்லைத்தீவு மன்னார் மன்னாரிலே இறுதியாக பிரதம செயலாளர் அவர்கள் கையெழுத்து போட்டிருக்கிறார்கள். அமைச்சர் அவர்களே, கூடுதலான ஒரு டேட்டை கொடுத்து அதை உடனடியாக துவங்குவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்த வேண்டும். காலதாமதமானால் அது ஒரு பின்போடப்படுகின்ற
ගරු මන්ත්‍රීතුමා තව විනාඩි දෙකක් කාලයක් තිබෙන්නේ.
பின்போடப்படுகின்ற ஒரு நிலை காணப்படும் அமைச்சர் அவர்களே.
ගරු ඇමතුමා.
ගරු මන්ත්‍රීතුමා, මන්නාරම දිස්ත්‍රික් මහ රෝහලේ ඇක්සිඩන්ට් ඇන්ඩ් ඉමර්ජන්සි යුනිට් එකත්, ඒ වගේම මුලතිව් දිස්ත්‍රික් මහ රෝහලේ අපේ මෙඩිකල් කොම්ප්ලෙක්ස් එකටත් අදාළ කටයුතු ඉන්දියන් මහා කොමසාරිස් කාර්යාලයත් එක්ක අපි කටයුතු කරගෙන යනවා. දැන් මූලික කටයුතු අවසానයි. අපිට ඇත්තට මේ වැඩ කටයුතු මන්නාරමේ ඉදිකිරීම මේ අවුරුද්දේ ආරම්භ කරගන්න පුළුවන්කම ලැබේවි. මුලතිව් එකත් ඉතාම ඉක්මනට සිදු කරනවා.
ගරු මන්ත්‍රීතුමා.
நன்றி நன்றி அமைச்சர் அவர்களே. ஆண்டுதோறும் ரெண்டாயிரத்தி இருநூற்றி எட்டு நோயாளிகள் பிற மருத்துவமனைக்கு அனுப்பப்படுகின்ற அபாய நிலை காணப்படுகிறது.
ඒක හොඳයි. අර උත්තර දෙන වෙලාවේ මේ මේක නතර වුණා.
ஆகவே இந்த விடயத்திலே நீங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை நான் முன்வைக்க விரும்புகின்றேன்.
හ්ම් ඩිස්ටර්බ් කියන.
நேரம் போதாத காரணத்தால் உண்மையிலே அமைச்சர் அவர்கள் நீங்கள் ஒரு அதாவது ஜேவிபி அரசாங்கம் என்பது என்னை பொறுத்தமட்டிலே அடிப்படை மக்களிடமிருந்து உருவாக்கிய ஒரு ஒவ்வொருவரும் அந்த கட்டமைப்போடு உருவாக்கியவர்கள் நீங்கள். ஆகவே இந்த எங்களுடைய மக்கள் காலையிலே ஐந்து மணிக்கு வருகிறார். ஐந்து மணிக்கு வந்து இரு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு சாப்பிடாமல் இருக்கிறார் இந்த மருந்து வாங்குவதற்கு. ஆனால் அவர்களை பரிசோதனை செய்வதில்லை. எழுதப்பட்ட குளிசைகளைத்தான் மருந்துகளைத்தான் கொடுக்கிறார். ஆகவே இந்த விடயத்திலே நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். எங்களுடைய முல்லைத்தீவையும் மன்னாரையும் நீங்கள் உங்களுடைய இரண்டு கண்களாக பார்க்க வேண்டும் என்று கேட்டு உண்மையிலே இன்னொரு விடயத்தை நான் சொல்ல வேண்டும்.
ගරු මන් ගරු මන්ත්‍රීතුමා ඔබතුමාගේ කාලය අවසන්.
எனக்கு ஒரு நிமிஷம் தான். இங்கே பல பேர் உண்மையில் எனக்கும் உள ரீதியான உடன்பாடு இல்லை. ஏனென்றால் நான் ஆயுதம் ஏந்தி போராடியவன் என்ற அடிப்படையிலே இந்த மாகாண சபைக்குள்ளான வைத்தியசாலைகள் நடுவண் அரசுக்கு செல்வதென்பது பல பேரும் எதிர்த்து கொண்டிருக்கின்ற நிலையிலே என்னுடைய மன்னார் மாவட்ட மக்களுடைய அவநம்பிக்கை இந்த மாகாண சபை இப்பொழுது இருக்கின்ற இந்த மாகாண சபையின் ஊடாக நிதிகள் கொடுக்கப்படுகின்ற விடயங்கள் கூட காலதாமதமாகி கவனிப்பரா கவனிப்பாரற்ற ஒரு சூழலை காணுகின்ற அந்த சூழலில் இந்த எங்களுடைய மன்னார் முல்லைத்தீவு வைத்தியசாலையை நடுவண் அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
அது உங்களுடைய கையிலே அதை எடுக்கின்ற போது அந்த மக்களுடைய அந்த எதிர்பார்ப்பு, மக்களுடைய அந்த அந்த ஆய் வைத்தியசாலைக்கு செல்லுகின்ற போது உயிரோடு திரும்பி வருவேன் என்று சொல்லுகின்ற நம்பிக்கையை நீங்கள் ஊட்ட வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා. අවසන් කරන්න.
நன்றி, வணக்கம்.